எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ஓகே, வணக்கம். நான் மருத்துவர் நளினி, குழந்தைகள் நல மருத்துவர், பல்லடத்தில் பணிபுரிகிறேன். நான் திருப்பூர் IMA tech city கிளையின் பொருளாளராக உள்ளேன். ஸோ நேற்று சென்னை கலைஞர் கருணாநிதி பன்னோக்கு மருத்துவமனையில் நடந்த நிகழ்வு எங்கள் அனைவரையும் ரொம்பவே பாதித்துள்ளது. பட்டப்பகலில் ஒரு முதன்மை மருத்துவர், மருத்துவர் பாலாஜி அவர்கள், ஒரு மெடிக்கல் ஆங்காலஜிஸ்ட்டு, பல பட்டங்கள் பெற்றவர், மிகவும் அறிவு வாய்ந்தவர். அவரை வந்து ஒரு பட்டப்பகலில் அனைத்து மக்களும் வந்து மருத்துவமனையில் அவங்கவுங்களோட தேவைகளுக்கோசரம் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நோயாளியின் உறவினர் ஒரு ஆயுதத்தோட ஆஸ்பத்திரிக்குள்ளே வந்து மருத்துவரோட அறையை திறந்து அவரை வந்து தாக்கியது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த கொடுமையான சம்பவத்துக்கு வந்து நாங்கள் அனைத்து மருத்துவர்களும், இந்திய மருத்துவ சங்கத்தின் அனைத்து மருத்துவர்களுமே வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேயுமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது. மக்கள் வந்து ஒரு உயிரை எடுக்கிறதோ அடுத்தவங்களை தாக்கிறதோ தான் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வுன்னு போய்கிட்டே இருந்தால் அப்புறம் அமைதியே நடக்காது. கொலை கொள்ளைன்னு உலகத்தில் வந்து வன்முறைகள் ஜாஸ்தியாகிக்கிட்டே போகும். இந்த மாதிரி மருத்துவர்கள் மீது திரும்ப திரும்ப தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து நாங்கள் மருத்துவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களுமே வந்து கண்டனம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பின்ன இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் 6 மணிலேருந்து இன்னைக்கு மாலை 6 மணி வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதுமாகவே அனைத்து மருத்துவர்களும் எங்களோட சேவைகளை வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். அப்பவும் கூட புறநோயாளர் பிரிவு மற்றும் எலெக்டிவாக பண்ணுற சேவைகள் மட்டும்தான் நிறுத்தி இருக்கோம். எமர்ஜென்சியை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணலை. எமர்ஜென்சியாக அவசரம்னு வர மக்களுக்கு வந்து எங்களோட சேவையை நான் இன்னும் தொடர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த புறநோயாளிகள் பிரிவு நாங்கள் சேவை நிறுத்தினதும் எங்களோட வருத்தத்தை தெரிவிக்கிறதுக்கு தான். கண்டிப்பாக வந்து அரசு சார்பில் இருந்து இங்கே மருத்துவமனை மற்றும் மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்ற ஊழியர்களுக்கான பாதுகாப்புக்கான சிறந்த முயற்சி எடுக்கணும். மருத்துவ மற்றும் மருத்துவமனைகளின் பாதுகாப்பு சட்டம் சரிவர இயற்றப்பட்டு அமலுக்கு விரைவாக வர வேண்டும். மக்களும் வந்து இந்த மாதிரி தாக்குதலை விட்டு அமைதியான முறையில் எதையுமே வந்து கேட்டு பேசி பழகணும்.
இப்போ அவர் வந்து தவறான சிகிச்சை அளிச்சிட்டாரு, அதனால அவர் ஆத்திரப்படுத்திட்டாருன்னு அவங்க உறவினர்களுடைய தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கும். அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க மருத்துவர்கள்? அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்க?
அந்த அம்மையாருக்கு, பேஷண்ட் அம்மையாருக்கு வந்து புற்றுநோயில நிறைய வைத்தியம் இருக்கு. அதை பத்தின ஒரு சீஃப் டாக்டர் தான் டாக்டர் பாலாஜி. ஸோ அவருக்கு தெரியும், எந்த ஒரு மருத்துவரும் தவறான வைத்தியம் அளிக்கிறதுக்கோசரம் படிச்சுட்டு வரல. எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்துக்கு விளைவுகளும் இருக்கும், பக்க விளைவுகளும் இருக்கும். முக்கியமாக கேன்சர் கீமோதெரப்பியில வந்து பக்க விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அந்த அம்மையாருக்கும் வந்து அதே மாதிரி அவர் பண்ண ட்ரீட்மெண்ட்ல விளைவுகளும் இருந்திருக்கும், அதற்கான சிறு சிறு பக்க விளைவுகளும் இருந்திருக்கும். வலி அவங்களோட மெயின் கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் இதில் டிவியில் பார்த்தது வந்து வலி தான். கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வலிங்கிறது ரியலி ரொம்ப கொடுமையான விஷயம்தான். அந்த வலிக்குன்னே தனியாக வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ மருத்துவர் பாலாஜி அவர் வந்து அந்த துறையில் ரொம்ப திறமையானவர். அவர் வந்து சென்னையோட டாப் லெவல் அரசு மருத்துவமனையில் வந்து சீஃப் டாக்டராக இருக்காரு. அவர் கண்டிப்பாக கரெக்டாக தான் பண்ணியிருக்க முடியும். அவர் தப்பாக வைத்தியம் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. அவர் தப்பாக வைத்தியம் பார்த்தாரா கரெக்டாக பார்த்தாராங்கிறத வந்து குழு தான் சொல்ல முடியும்.
மேடம்,
ஒரு ஒருத்தரும் வந்து இப்படி தான் பண்ணாங்கன்னு சொல்லி கையில் ஆயுதத்தை ஏந்துனா என்ன பண்ண முடியும்?
இப்போ இது தவறான புரிதல்னு சொல்றீங்களா?
தவறான புரிதல் தாங்க.
இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எத்தனை டாக்டர்ஸ் வந்து இதில் இது பண்ணியிருக்காங்க?
ம்.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் 800லேருந்து 900 மருத்துவர்கள் வரைக்கும் இருக்கும். நாங்கள் அனைவருமே வந்து இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுள்ளோம்.
இப்போ மருத்துவர்களுக்கு பாதுகாப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ சூழ்நிலையில்?
இப்பத்த சூழ்நிலையில மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு அவங்கவுங்க சுயமா பாதுகாத்துக்கிட்டாதான் உண்டு. அரசு முறையிலிருந்து அவ்வளோ முயற்சி ஒன்றும் எடுக்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே ஏதாவது ஒரு என்ட்ரி, இப்போ ஏர்போர்ட் என்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிங்கிள் என்ட்ரி இருக்குது. மக்கள் வந்து அந்த ஒரு போர்ட்டல் வழியாக தான் போக முடியும். இப்போ திருப்பதி கோயிலுக்கே போகணும் அப்படின்னாலும் ஒரு போர்ட்டல் என்ட்ரி இருக்குது. எல்லாரும் ஒட்டுக்கா போய் குமிய முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி அரசு மருத்துவமனைகளிலும் வந்து அந்த என்ட்ரியை வந்து லைன் பண்ணி விடலாம். எமர்ஜென்சிக்கு தனி என்ட்ரன்ஸ் இருக்குது. புறநோயாளிகள் வந்து எல்லாரும் கும்பலாக வந்து எப்படி யார் வேணா வரலாம் யார் வேணா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் என்ட்ரி வந்து லைன் பண்ணி விடலாம். இப்போ எல்லாருக்குமே ஆதார் கார்டு இருக்குது. வர்றவங்க முன்னாடி ஒரு ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வர மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் சிம்பிள் சிஸ்டம்ஸ் தான். தாராளமாக வந்து அரசு வந்து ஒரு சின்ன முயற்சி எடுக்கலாம். ஒரு கியூ மூலியமா எல்லாரும் உள்ளே வரும்போது அவங்களுக்கு வந்து ஆயுதத்தை எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிறது தெரியும். ஒரு சென்சார் வச்சோம்னா அந்த மாதிரி ஒரு ஆயுதத்தோடு உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு எண்ணங்கள் வந்து வராது. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவமனை ஊழியர்களும் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த மருத்துவ வேலை செய்வதற்கோ இல்லை நோயாளிகளை கவனமாக பார்ப்பதற்கோ முழு மனசு வராமலே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளை காப்பாற்றிக்கணும், அவங்களுக்கு இதுதான் வியாதி, இதுதான் வைத்தியம், இது பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட வந்துடும். நமக்கு என்ன போச்சு, அவங்களே முடிவு பண்ணட்டும். சில வியாதிகளுக்கு வந்து பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர்கிட்டயே ஒப்பீனியன் கேட்பாங்க, இது இப்படி இருக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ரெண்டு விதமான ஒப்பீனியன் கொடுக்க முடியும். இதுக்கு வந்து ஃபுல் முயற்சி எடுத்து இந்த மாதிரி வைத்தியம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனும் இருக்கு. இல்லை பாதியிலே நம்ம இந்த லெவலில் பண்ணால் கூட போதும் அப்படிங்கிற ஒப்பீனியனும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபுல் முயற்சி எடுக்கும்போது அது ஒரு ரிஸ்க்கு தான். இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறது இருக்கு, ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கிறதுன்னு இருக்குது. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கிறதுங்கிறது வந்து லோ ரிஸ்க்கு. இதே ஷேர் மார்க்கெட்டில் பணம் கொடுக்குங்கிறது ஹை ரிஸ்க். ஆனால் பணம் நிறையா வரும். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் சொல்கிறது. வைத்தியத்துலேயும் அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு தீவிரமான சிகிச்சை கொடுக்கும்போது அவங்க லைஃப்பையும் ரிஸ்க் எடுத்து தான் கொடுக்குறாங்க. அதில் டாக்டர் ஒரு பேஷண்ட் வந்து சர்வைவ் ஆகி வெளியில் வந்து எந்திரிச்சு உட்கார்ற வரைக்கும் அந்த பேஷண்ட்டை பற்றின எண்ணம் தான் அந்த டாக்டரோட மனசில் இருக்கும். அவங்க குடும்பம், குழந்தை சாப்பிட்டாங்களா, அதை பற்றி எதுவுமே அவங்க மனசில் இருக்காது. அந்த பேஷண்ட் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஃபீவர் குறைஞ்சதா, அவங்க சுயநினைவு வந்தாங்களா, அவங்க ரத்த கசிவு நின்னுதா, ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சா, சக்ஸஸ்ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி வந்தாங்க, ஐசியூலேருந்து ரெக்கவர் ஆயிட்டாங்களா, வென்டிலேட்டர்லேருந்து அவங்களால எடுக்க முடியுமா, இது மட்டும் தான் அவங்க மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் அவங்க வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு டாக்டரும் பேஷண்ட்டுக்கு தீங்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல வைத்தியம் பார்க்கறது இல்லை. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். எங்களோட மனநிலைமையும் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இங்கே மொத்தம் எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ், கிளினிக்ஸ் எல்லாம் வந்து இந்த ப்ரொடெஸ்ட்டில்?
திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் ஒரு 100லேருந்து 200 கிளினிக்ஸ் இருக்குது. சின்ன சின்ன கிளினிக்ஸு, கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் கீழே ரெஜிஸ்டர் பண்ண கிளினிக்ஸு அத்தனை கிளினிக் இருக்குது. அது இல்லாமல் 40லேருந்து 50 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. எல்லாருமே இன்றைக்கி வந்து ஓபி சர்வீசஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு எமர்ஜென்சி சர்வீசஸ் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.